உயிர் தப்பிய ஆசிரியரின் உருக்கமான பதிவு. இலங்கையை உலுக்கிய டித்வா புயல் தன் கோர தாண்டவத்தை காட்டிய பசறையூரி பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பலர் உயிரிழந்தும் காணாமலும் போயுள்ளனர். இதுவரை அறுநூற்றி முப்பத்தி ஐந்து மரணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் நடைபெறும் நேரத்தில் துப்புரவு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு வருகின்றன. உயிருடன் வீடு திரும்புபவர்கள் வெறும் கையுடன் நிவாரணப் பொருட்களை மட்டுமே நம்பி வீட்டுக்கு செல்கிறார்கள். காரணம், வீட்டிலிருந்து எடுப்பதற்கு குன்றுமணி கூட இல்லை. இவ்வாறான நிலையில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு நாற்பது நிமிடங்கள் வரை தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக டித்வா புயலோடு போராடிய ஆசிரியர் ஒருவர் தான் கடந்து வந்த மரண வாசலை பற்றிய பதிவை முது முகப்புத்தகத்தில் பதிந்திருந்தார். கடவுள் தந்த அழகிய வாழ்வு, கருணைதான் அவனது வீடு என்று சொல்லி கேள்விப்பட்ட எம்மை சற்று சிந்திக்க வைத்தது டித்வா புயல். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி மாலை நாலு முப்பது மணிக்கு தூறலுடன் இருந்த மழை சற்று பலமானது. நான் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் பாயில் படுத்திருந்து டிவி பார்த்து கொண்டிருந்தேன். எமக்கு பின்னால் எம் இளைய மகள் டான்ஸ் ஆடிக்கொண்டிருந்தாள். திடீரென மழை துளியின் வேகம் அதிகரித்தது. முன் கதவினூடாக தூவானம் வீட்டுக்குள் வந்தது. இதனை பார்த்துவிட்டு சலிப்படைந்து வெளியில் சென்று தகர துண்டொன்று எடுத்து வாசலை மூடினேன். குடிப்பதற்கு பைப்பை துறைந்தால் பைப் தண்ணி முழுவதும் சேற்று நீராக இருந்தது. அப்போது கூட நான் ஏன் தண்ணி இப்படி வருகிறது என்று யோசிக்கவில்லை. மழை நீரை சேமிப்போம், அதனை குடிக்க பயன்படுத்தலாம் என்றெண்ணி பாத்திரங்களை மனைவியிடம் கேட்டேன். மனைவி பாத்திரங்களை எடுப்பதற்காக எழுந்து விட்டார். அதேபோல் மகனிடம் குடையை காற்று முறிக்கப் போகிறது, தம்பி ரெயின் கோட்டை தா என்றதும் மகன் ரெயின் கோட் எடுக்க எழும்பினான். இதனால் எல்லோரும் தரையிலிருந்து எழுந்து விட்டோம். மழை நீர் சேகரிக்க சட்டிகளை வைத்துவிட்டு மழை மேலும் கூடுமோ என்று கதவை பிடித்தவாறு எட்டி மேலே பார்த்தேன். வீட்டின் பின்புறம் கொஞ்சம் தூரத்தில் சேற்று நீர் உயரமாக தெறிப்பது தெரிந்தது. உடனே எல்லாரும் ஓடுங்கோ ஓடுங்கோ என்று வீட்டுக்குள் ஓடி பிள்ளைகளை எழுப்பி ஓடும் பொழுது எல்லாமே முடிந்துவிட்டது. நானும் மனைவியும் அம்மாவும் சின்ன மகளும் இடிபாடுகளுக்குள் சிக்கிவிட்டோம். மூத்த மகனும் மகளும் வெளியில் ஓடும் பொழுது கண்ணுக்கெட்டிய தூரத்தில் சேற்று நீர், கற்கள், மரக்கிளைகளில் சிக்குண்டு அப்பா அப்பா என்று கதறினார்கள். அவர்களின் கதறல்களை கேட்டு நான் கழுத்தளவு தண்ணீரில் அவர்களை மீட்டு பக்கத்து வீட்டின் முன் வாசலில் விட்டுவிட்டு சொன்னேன், நான் அம்மா தங்கச்சி பாட்டியை கூட்டி வருகிறேன். எங்கென்றாலும் பரவாயில்லை, பாதுகாப்பாக ஆட்கள் ஓடுமிடத்தில் ஓடிப்போங்கோ என்று என் வாய்தான் அவர்களை பார்த்து சொன்னது. ஆனா என் மனம் சொல்லவில்லை. இருந்தாலும் என் மனைவி அம்மா சின்ன மகளை தேடி மீண்டும் வீட்டுக்கு வந்தேன்.
இயலாத என் தாயை தூக்குவதா, இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கும் என் மனைவியை தூக்குவதா, அல்லது கழுத்து வரை சேற்று தண்ணிக்குள் இருக்கும் சின்ன மகளை தூக்குவதா என்ற ஒரு பாச போராட்டம். உதவிக்கு யாருமே இல்லை. வெள்ளம் அடித்து வந்து கொண்டிருந்தது. என் மகளும் மகனும் ஓடிப்போய் அப்பா அம்மா தண்ணீரில் இருக்கிறார்கள் என்று சொன்னதும் என் மாணவர்கள் அயலவர்கள் எல்லோரும் எங்கள் வீட்டின் பக்கம் ஓடி வந்தார்கள். அவர்கள் வருவது எனக்கு தெரிந்தது. ஆனால் நான் நீர் மட்டம் கூடி வருகிறது, என் இரு பிள்ளைகளையும் காப்பாற்றி வைத்திருங்கள், இங்கு யாரும் வர வேண்டாம் என்று அவர்களை பார்த்து கத்தினேன். ஆனால் அவர்கள், சார் செத்தா ஒன்றா சாவோம், நீங்கள் இப்படி தத்தளிப்பதை பார்த்து வாழ்நாள் முழுவதும் சாவதை விட நாங்கள் வருகிறோம் என்று காற்றாற்று வெள்ளத்தை எதிர்த்து வந்து எம்மை காப்பாற்றினார்கள். நாம் காப்பாற்றப்படும் பொழுது முதலில் போன பிள்ளைகள் எங்கு இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. நாற்பது நிமிட போராட்டம். மரண வாசல் வரை சென்று திரும்பினோம். நாம் செய்த புண்ணியம் அறுவரும் உயிரோடு இருக்கிறோம். கடவுள் கொடுத்த கல்வி தைரியம் இரண்டும் என்னை நானா என்று பார்க்கும் அளவுக்கு டித்வா புயல் புரட்டி போட்டுவிட்டது. நான் ஒரு ஆசிரியர். எனக்கான ஒரு பாட வேளை நாற்பது நிமிடங்கள். என் பாட வேளையை எவ்வளவு சந்தோஷமாக மாணவர்களுடன் கழிப்பேன். பல நாட்கள் நாற்பது நிமிடத்தின் பெறுமதி எனக்கு தெரிந்ததில்லை. ஆனால் டித்வா புயல் என்னை நாற்பது நிமிடத்தில் மரணவாசலை காட்டிவிட்டு திரும்பிவிட்டது. இன்று நான் உயிரோடு இருக்கும் ஆசிரியராக இருக்கிறேன். ஆனால் வெள்ளத்தில் முப்பத்தைந்து மாணவர்களதும் பத்து ஆசிரியர்களதும் உயிர்கள் எடுக்கப்பட்டு விட்டது. விடுமுறை நாட்கள். காலநிலை சீரின்மையால் யாரும் எங்கும் வெளியில் போக முடியவில்லை. அது மட்டுமன்றி உயர்தர பரீட்சை நடக்கும் நேரம் என்பதால் பெரும்பாலும் பலர் வீடுகளிலேயே இருந்தனர். இதனால் இழப்பின் கோரம் அதிகரித்துள்ளது. என்னை போல் எத்தனை பேர் தன் குடும்பத்தை காப்பாற்ற போராடி வென்றார்களோ தோத்தார்களோ தெரியாது. நான் கூட என் வாழ்நாளில் பார்த்த மிகப்பெரிய வெள்ளம் இதுதான். நாங்கள் உயிரோடு பாதுகாக்கப்பட்டு விட்டோம். ஆனால் அறுநூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை பலியெடுத்த டித்வா புயலை வஞ்சிக்க முடியாது. காரணம், இயற்கை தன் ஆட்டத்தை தொடங்கினால் யார் கேட்பார், எவர் தடுப்பார் என்ற நிலைதான் இன்று இலங்கையில் உருவாகியுள்ளது. எனவே முடிந்தவரை இனியாவது பாதுகாப்பான இடங்களில் நாம் குடியேறி இனிவரும் சந்ததியின் எதிர்காலம் இருண்டதாக இல்லாமல் ஒளி பிறந்ததாக இருக்கட்டும். பசறை ஊரி கிராமத்தில் உயிரிழந்தவர்களின் உறவுகளுக்கு எமது Press Tamil இன் நெஞ்சார்ந்த அஞ்சலிகள்.